Hello everyone, welcome to usthadian academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, டெல்லி சுல்தான்களில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட previous year questions தான் பார்க்க போகிறோம். ஸோ நாம் இன்னைக்கான டே த்ரீல டெல்லி சுல்தான்கள் பற்றி பார்க்க போகிறோம். கண்டினியூஸாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய syllabus wise previous year questions வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, டெல்லி சுல்தான்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டெல்லி சுல்தான்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஸோ இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஐந்து வம்சங்களாக பிரிந்து ஆட்சி செய்தவங்க தான் யார்? டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டெல்லி சுல்தான்கள் அப்படின்றவங்க முக்கியமாக துருக்கியிலிருந்து வந்த போர் வீரர்கள் அப்படின்னு சொல்லலாம், குதிரைப்படை வீரர்கள். ஸோ இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவில் இஸ்லாமியர்களால் ஆட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதன் முதல்ல முகமது கோரி அப்படின்ற ஒரு நபர் வந்து வந்திருப்பார். ஸோ அவர் தான் என்ன பண்ணுறாரு, இந்த ஆட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு வந்து மகன்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பண்டகன் அப்படின்ற ஒரு முறையை வந்து ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ பண்டகன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இராணுவ அடிமை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, விலைக்கு வந்து அடிமைகளை வந்து வாங்குறாரு. ஸோ அதன் மூலமாக அவர் என்ன பண்ணுறாரு, மற்ற பகுதிகள் எல்லாத்தையுமே ஆட்சி புரிகிறாரு. ஸோ அப்படி வாங்கின ஒரு முதல் நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, குத்புதீன் ஐபக் அப்படின்ற ஒரு நபரை வந்து வாங்குறாரு. ஸோ அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஐந்து வம்சங்களாக பிரிந்து டெல்லி சுல்தான்கள் வந்து இந்தியாவை ஆட்சி செய்கிறாங்க. ஸோ அந்த ஐந்து வம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். ஸோ இந்த மாதிரி ஐந்து பிரிவுகளாக ஆட்சி பண்ணவங்க தான் யார்? டெல்லி சுல்தான்கள். ஸோ டெல்லி சுல்தான்களில் இதுவரை கேட்கப்பட்ட ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, who was repaired the Jama Masjid and Qutub Minar of Delhi Sultan? Jumma மசூதி மற்றும் குதுப் மினார் எந்த டெல்லி சுல்தான் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது? ஸோ ஜும்மா மசூதி அண்ட் குதுப் மினார். குதுப் மினாரை யார் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஐபக் அவர்கள் ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ முகமது கோரியோட முதல் அடிமையாக இருந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஐபக், குத்புதீன் ஐபக். ஸோ இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு குதுப் மினாரை. ஸோ குதுப் மினாரை எதற்காக கட்டுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சூஃபி துறவி வந்து ஒருத்தர் இருப்பார். ஸோ அவரோட நினைவாக குத்புதீன் ஐபக் குதுப் மினாரை வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. பட் இது வந்து கட்டி முடிச்சிருக்க முடியாது, அவர் அதுக்குள்ளே இறந்து போயிருப்பாரு. ஸோ இந்த குதுப் மினாரை யார் கட்டி முடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இல்துமிஷ் முடிச்சிருப்பாரு. ஸோ இல்துமிஷ் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஐபக்கோட மருமகன் தான் யாரு? இல்துமிஷ். ஸோ கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி மூணு அடி கொண்ட ஒரு கட்டிடம் தான் என்னதுன்னு பார்த்தோம்னா குதுப் மினார். ஸோ இதை வந்து இல்துமிஷ் வந்து கட்டி முடிச்சிருப்பாரு. அண்ட் ஜும்மா மசூதி, ஸோ இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிக பழமையான மசூதி அப்படின்னு சொல்லலாம்.
குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிக பழமையான மசூதி. ஸோ இந்த இரண்டையும் எந்த டெல்லி சுல்தான் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த டெல்லி சுல்தான் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபெரோஸ் துக்ளக். ஸோ ஃபெரோசா துக்ளக் காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த இரண்டையும் புதுப்பிச்சிருப்பாங்க. Next question, which Sultan of Delhi died after falling from his horse during a polo match? அதாவது போலோ போட்டியின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்த டெல்லி சுல்தான் பெயர். ஸோ போலோ அப்படின்ற ஒரு போட்டி, குதிரை மேலே ஏறி விளையாடக்கூடிய ஒரு போட்டி தான் என்னதுன்னா போலோ. ஸோ இதை வந்து இன்னொரு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா சவுகான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த போட்டியில் லாகூரில் வந்து விளையாண்டுருப்பாரு. ஸோ விளையாண்ட இந்த போட்டியில் அதாவது குதிரையிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருப்பார். ஸோ அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தோம்னா குத்புதீன் ஐபக் அவர்கள். ஸோ குத்புதீன் ஐபக் தான் இறந்திருப்பாரு, ஆயிரத்தி இரநூத்தி பத்துல இறந்திருப்பாரு. ஸோ இவரோட ஆட்சி அப்படின்றது அடிமை வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் யாரு? குத்புதீன் ஐபக். ஸோ இவர் ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குதிரையிலிருந்து தவறி விழுந்து மரணம் அடைந்திருப்பாரு. ஸோ இவரோட ஆட்சியை குறித்து கூறக்கூடிய அந்த நூலோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தாஜுல் மா அசீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நூல் குத்புதீன் ஐபக் அவர்களின் ஆட்சியை பற்றி கூறக்கூடிய ஒரு முக்கியமான நூலாக கருதப்படுகிறது. ஸோ குதுப் மினாரை கட்ட தொடங்கியவரும் யாரு? குத்புதீன் ஐபக். யார் நினைவாக கட்டியிருப்பாரு? சூஃபி துறவியா ஒரு நபர் வந்து இருந்திருப்பாரு. ஸோ அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தீன் பத்தியார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவரோட நினைவாக தான் என்ன பண்ணியிருப்பாரு? குதுப் மினாரை வந்து கட்ட தொடங்கியிருப்பாரு. Next question, arrange the following events in chronological order. Foundation of Khilji dynasty and death of Razia, Alauddin expedition to Devagiri and creation of department of Diwani Khairat. பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். கில்ஜி வம்சத்தை நிறுவியவர், ரஷ்யாவின் இறப்பு, அலாவுதீன் கில்ஜியின் தேவகிரி படையெடுப்பு, திவானி கைரத் துறை உருவாக்கம். ஸோ கில்ஜி வம்சத்தை நிறுவியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜலாவுதீன் கில்ஜி, ஜலாலுதீன் கில்ஜி. ஸோ இவர் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் இந்த கில்ஜி வம்சத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட்டு ரஷ்யாவின் இறப்பு. ஸோ ரஷ்யா யார் அப்படின்னு பார்த்தோன்னா இல்துமிஷ் அப்படின்னு பார்த்துருப்போம். குதுப் மினாரை கட்டி முடித்தவர் அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அவர் தான் யார்? இல்துமிஷ். ஸோ இல்துமிஷோட பொண்ணு தான் யார்? ரஷ்யா. ஸோ இவங்க வந்து இறந்தது எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதில் படுகொலை செய்யப்பட்டிருப்பார். ஸோ டெல்லி சுல்தானோட முதல் பெண் அரசி, முதல் பெண் சுல்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் யாருன்னா ரஷ்யா. ஸோ இவங்க வந்து பெண் சுல்தானாக இருக்கிறது நாற்பதின்மர் குழு அப்படின்னு ஒரு குழு வந்து உருவாகியிருக்கும். ஸோ யார் உருவாக்கியிருப்பா அப்படின்னு பார்த்தோன்னா இல்துமிஷ் வந்து உருவாக்கியிருப்பாரு. ஸோ அந்த குழு வந்து இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. ரஷ்யா வந்து சுல்தானாவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிளான் பண்ணி இவங்களை வந்து படுகொலை பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுல. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுல ரஷ்யா வந்து இறந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் அலாவுதீன் கில்ஜியின் தேவகிரி படையெடுப்பு. ஸோ அலாவுதீன் கில்ஜி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜலாலுதீன் கில்ஜியோட மருமகன். ஸோ இவரோட மாமா தான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜலாலுதீன் கில்ஜி. ஸோ இவர் என்ன பண்ணியிருப்பாரு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அண்ட் ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு. ஸோ இந்த மூன்று வருஷமும் என்ன பண்ணியிருப்பாருன்னா தேவகிரியை நோக்கி படையெடுப்பு வந்து மேற்கொண்டிருப்பார். ஸோ அலாவுதீன் கில்ஜி தேவகிரியை நோக்கி படையெடுத்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஸோ இந்த வருஷத்துல எல்லாமே ஆயிரத்தி இரநூறு காலகட்டத்தில் வர்றதுனால ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு எடுத்துக்கோங்க. அண்ட் then Diwani கைரத்துறை உருவாக்கம். ஸோ திவானி கைரத்துறை அப்படின்னா எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா பெண்கள் மற்றும் ஆதரவற்ற விதவைகள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு துறை தான் என்னது, திவானி கைரத்துறை. ஸோ இது யார் காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா பெரோஷா துக்ளக். ஸோ பெரோஷா துக்ளக் பீரியட் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருப்பார். ஸோ இந்த இயரை வரிசைப்படுத்தி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து கால வரிசைப்படி வரிசைப்படுத்த போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா அப்போ யார் வருவா, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரஷ்யாவின் இறப்பு. ஸோ டூ தான் ஃபஸ்ட்டு. ஸோ நம்மளுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் டூவில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஏஆ தான் கன்ஃபார்மாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஒன் கொடுத்துருக்காங்க. ஜலாலுதீன் கில்ஜி எப்போ ஸ்டார்ட் பண்ணாரு கில்ஜி வம்சத்தை, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அது second one. And third one அப்படின்னு பார்த்தோன்னா அலாவுதீன் கில்ஜியின் தேவகிரி படையெடுப்பு எப்போ, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறில். அண்ட் then Diwani கைரத்துறை உருவாக்கம் ஆயிரத்தி யார் உருவாக்கியிருப்பா, பெரோஷா துக்ளக் வந்து உருவாக்கியிருப்பாரு. ஸோ அவரோட காலகட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அந்த பீரியடில். ஸோ இது வந்து ஃபோர்த் ஒன் வரும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன, two one three four. Next question, Malik Kafur arrived in Madurai in, அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, மாலிக் காஃபூர் மதுரை வந்தடைந்த ஆண்டு. ஸோ மாலிக் காஃபூர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு படை தளபதி. யாருக்கு படை தளபதியாக பணிபுரிந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா அலாவுதீன் கில்ஜி. ஸோ அலாவுதீன் கில்ஜி இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஸோ அலாவுதீன் கில்ஜி வந்து கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்த நபரான ஜலாலுதீன் கில்ஜியோட மருமகன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, தேவகிரி படையெடுப்பு வந்து மேற்கொண்டிருப்பார் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறில். ஸோ அப்போ அப்போ வந்து அண்ட் then மதுரைக்கு வந்து அவரோட படை தளபதியை வந்து அனுப்பி வச்சிருப்பாரு மாலிக் காஃபூர். ஸோ மாலிக் காஃபூரை எப்போ அனுப்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. ஸோ இந்த காலகட்டத்தில். ஸோ அதாவது அலாவுதீன் கில்ஜியோட படை தளபதியாக இருக்கக்கூடிய மாலிக் காஃபூர் நிறைய முறை வந்து படையெடுப்பு வந்து மேற்கொண்டிருப்பார். ஆயிரத்தி முந்நூற்றி ஏழில் தேவகிரிக்கு வந்து படையெடுத்து சென்றிருப்பார். அண்ட் ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்பதில் வாராங்கலின் அரசராக இருந்த பிரதாபருத்ரன், ஸோ அவரோட போர் பண்ணி என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா பிரதாபருத்ரனை வந்து தோற்கடிச்சிருப்பாரு ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்பது. ஸோ அதை தொடர்ந்து தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. ஸோ இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்து வராரு. ஸோ தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை, சிதம்பரம், திருவரங்கம், ஸோ இந்த மாதிரி கோவில்களை நோக்கி படையெடுத்து அங்கே உள்ள சொத்துக்களை எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாரு அப்படின்னா சூறையாடிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றுக்கு தில்லிக்கு வந்து திரும்பி போயிடுவார். ஸோ மாலிகாஃபூர் மதுரை வந்தடைந்த ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் சுல்தான்களில் அடிமைகளை பராமரிப்பதற்கென்று புதிய துறையினை உருவாக்கியவர் யார்? So which of the following sultans maintained the newly created department of slaves? So அடிமைகளை பராமரிக்கிறதுக்காகவே ஒரு துறையை வந்து ஒருத்தர் உருவாக்குறாரு. ஸோ அந்த துறையோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா திவானி இ பந்தகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அடிமைகள் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்கள பராமரிப்பதற்காக திவானி இ பந்தகன் அப்படின்ற ஒரு துறையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபெரோஷா துக்ளக். ஸோ ஃபெரோஷா துக்ளக் இன்னொரு ஒரு துறையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். என்ன துறை அப்படின்னு பார்த்தோன்னா திவானி கைரத் அப்படின்ற ஒரு துறையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. பெண்கள் மற்றும் ஆதரவற்ற விதவைகளை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதற்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் தான் என்ன பண்ணுறாரு, திவானி இ பந்தகன் அப்படின்ற அடிமைகளை வந்து பராமரிக்கணும் அப்படின்றதற்காக ஒரு துறையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. Next question, which Delhi Sultan is called as a slave of a slave? அதாவது அடிமையின் அடிமை என்று அழைக்கப்படும் டெல்லி சுல்தான் யார்? ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். அடிமையின் அடிமை அப்படின்னு யாரை சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம லாஜிக்காக யோசிச்சா கூட தெரியும். ஃபர்ஸ்ட்டு முகமது கோரி வந்தார். ஸோ அவர் வந்து அடிமை வம் அடிமை அப்படின்ற ஒரு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அவர் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிமையாக யார் இருக்கிறா? குத்புதீன் ஐபக் வந்து இருக்கிறாரு. ஸோ குத்புதீன் ஐபக் அப்புறமா யார் வராரு அப்படின்னு பார்த்தோன்னா இல்துமிஷ் வருவார். ஸோ குத்புதீன் முகமது கோரியோட அடிமை. ஸோ அந்த அடிமையோட அடிமையாக யார் வாரா அப்படின்னு பார்த்தோன்னா இல்துமிஷ் வந்து வருவார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D Iltutmish. So Iltutmish அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினாறில் மூன்றாம் தரையின் போர் வந்து மேற்கொண்டிருப்பார். ஸோ அதில் அவர் வெற்றியும் புரிந்திருப்பார். ஸோ யாருக்கும் யாருக்கும் இடையே போர் அப்படின்னு பார்த்தோன்னா இல்துமிஷ் அண்ட் இல்டிஷ் அப்படின்ற இரண்டு நபர்களுக்கிடையே போர் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த போரில் இல்துமிஷ் வந்து வெற்றி பெற்றிருப்பார். ஸோ அடிமையின் அடிமை என அழைக்கப்பட்ட டெல்லி சுல்தான் யார்? Iltutmish. Next question, list out the five dynasties of Delhi sultanates in order, அதாவது டெல்லி சுல்தானியத்தை ஐந்து வம்சங்களை வரிசைப்படுத்துக. அதாவது டெல்லி சுல்தான்கள் நம்ம ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருப்பேன், ஐந்து வம்சங்கள் வந்து இருந்தாங்க. ஸோ ஐந்து வம்சங்களாக தான் இந்தியாவை வந்து ஆட்சி புரிந்திருப்பாங்க ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஸோ இந்த காலகட்டத்தில். ஸோ இதை வந்து லைன் படி கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அடிமை வம்சம். ஸோ அடிமை வம்சம் குத்புதீன் ஐபக், அது மாதிரி கில்ஜி வம்சம் துக்ளக், சையது வம்சம், லோடி வம்சம். ஸோ இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஆர்டர். ஸோ இந்த இயர் அப்படின்னு பார்த்தோன்னா அடிமை வம்சம் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் அடிமை வம்சம் வந்து நடந்திருக்கும். அண்ட் அதை தொடர்ந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. ஸோ இந்த காலகட்டத்தில் கில்ஜி வம்சம் ஆட்சி புரிந்திருப்பாங்க. அண்ட் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாலு. ஸோ இந்த காலகட்டம் துக்ளக் வம்சம் வந்து ஆட்சி புரிந்திருப்பாங்க. ஸோ துக்ளக் அப்புறமா ஆயிரத்தி நானூற்றி பதினாலுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ இந்த காலகட்டத்தில் சையது வம்சம் ஆட்சி புரிந்திருப்பாங்க. அண்ட் சையது வம்சத்துக்கு அப்புறமா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வரைக்கும் லோடி வம்சம் ஆட்சி புரிந்திருப்பாங்க. ஸோ கரெக்டான ஆர்டர் அப்படின்னு பார்த்தோம்னா அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். Next question, match the following. So என்ன கொடுத்துருக்காங்க? அந்த அரசர்கள், ஆண்டவர்கள், அண்ட் then இங்கே வந்து அவங்க வந்து எப்போ வந்து அந்த ஆட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்ற அந்த இயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்? மேட்ச் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் யார்? இல்துமிஷ். ஸோ இல்துமிஷ் எப்போ ஆட்சி புரிந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினொன்றில். ஃபர்ஸ்ட்டு குத்புதீன் ஐபக் வந்திருப்பார் ஆயிரத்தி இரநூத்தி ஆறு. அண்ட் then ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறில் ரஷ்யா, இல்துமிஷோட ப மகள் அப்படின்னு சொல்லலாம், டெல்லி சுல்தான், டெல்லியோட முதல் பெண் சுல்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் யார்? ரஷ்யா, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு. அண்ட் then ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு யார் அப்படின்னு பார்த்தோம்னா பால்பன். ஸோ பால்பன் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறில் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ கரெக்டான ஆர்டர் அப்படின்னு பார்த்தோம்னா two one four three. So two one four three எங்கே இருக்குது? Option D. So கரெக்டான ஆன்சர் என்னது? ஆப்ஷன் டி. ஆயிரத்தி இரநூத்தி ஆறு குத்புதீன் ஐபக், ஆயிரத்தி இரநூத்தி பதினொன்று இல்துமிஷ், ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு ரஷ்யா, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு பால்பன், கியாசுதீன் பால்பன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பால்பன் அப்படின்றவரோட முக்கியமாக பாரசீக அறிஞர் வந்து ஒருத்தர் வந்து இருந்திருப்பார். ஸோ அமீர் குஷ்ரு அப்படின்ற ஒரு நபர் வந்து இருந்திருப்பார். ஸோ அது ஒரு முக்கியமான question. Next question, identify the wrong pair, traveller country அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தவறான ஜோடியை அடையாளம் காணவும். ஸோ பயணி, நாடு. ஸோ ஒவ்வொரு நாட்டிலும் இருந்து ஒவ்வொரு பயணி வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அவங்கள தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் இபன் பதூதா. ஸோ இபன் பதூதா அப்படின்றவர் ஒரு மொராக்கோ நாட்டு பயணி. ஸோ மொராக்கோ நாட்டிலேருந்து வந்திருக்க ஒரு நபர் தான் யாருது? Ibn Battuta. Next Domingo Paes. So Domingo Paes Portuguese, Portugal பயணி, அதுவும் கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு அப்துல் ரசாக் பாரசீக பயணி. ஸோ இதுவும் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க.
Niccolo de Conti. So Niccolo de Conti அப்படின்றவர் போர்ச்சுகல் பயணி கிடையாது. ஸோ அவர் ஒரு வெனிஸ் நாட்டு பயணி தான் யாருன்னா நிக்கோலோ டி கோண்டி. ஸோ நம்மளுக்கு எந்த இது மட்டும் கரெக்டாக இல்லை, ஆப்ஷன் ஃபோர் மட்டும் கரெக்டாக இல்லை. ஸோ இந்த டி தான் நமக்கான கரெக்டான answer. Next question, Dash was the chief architect of the state during the regime of Firoz Tughlaq. Feroz Tughlaq ஆட்சியின் போது மாநிலத்தின் தலைமை கட்டிட கலைஞராக டேஸ் இருந்தார். ஸோ ஃபெரோஸ் துக்ளக் அப்படின்றவர் அவரோட ஆட்சி காலத்தில் நிறைய கல்லூரிகள், மருத்துவமனைகள், மசூதிகள் எல்லாமே கட்டியிருப்பார். ஸோ முக்கியமாக அவர் வந்து இஸ்லாமிய சட்டங்களால் அங்கீகரிக்கப்படாத வரிகள் பலவற்றை வந்து தடை செஞ்சிருப்பார். ஸோ அந்த மாதிரி சிற சிறந்த பணிகளை செய்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபெரோஷா துக்ளக். ஸோ அவர் காலத்தில் முக்கியமாக ஒரு கட்டிட கலைஞர் வந்து இருந்தார். ஸோ அவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா Malik Haji Shana. Next question, who was the last sultan of Delhi Sultanate? அது டெல்லி சுல்தானகத்தின் கடைசி சுல்தான் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ டெல்லி சுல்தானோட கடைசி சுல்தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இப்ராஹிம் லோடி. ஸோ இப்ராஹிம் லோடி தான் கடைசி சுல்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவர் வந்து பாபர் கூட ஒரு போர் வந்து புரிஞ்சிருப்பாரு. என்ன போர் அப்படின்னு பார்த்தோன்னா பானிபட் போர். ஸோ எப்போ நடந்திருக்கும் பானிபட் போர்? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் நடந்த ஒரு போர் தான் எனது பானிபட் போர். ஸோ பாபர் மற்றும் இப்ராஹிம் லோடி இடையே நடந்திருக்கும். ஸோ அதில் பாபர் தான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றி பெற்றிருப்பாரு, இப்ராஹிம் லோடி தோல்வி அடைஞ்சிருப்பாரு. ஸோ இவரோட வெற்றிக்கான காரணமாக எது கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா பாபர்கிட்ட வந்து பீரங்கி படை வந்து இருந்திருக்கும். ஸோ அதுதான் அவரோட வெற்றிக்கான காரணமாக வந்து கருதப்படுகிறது. ஸோ இதன் மூலமாக இப்ராஹிம் லோடி வந்து தோல்வி அடைஞ்சிருவாரு. ஸோ அதன் மூலமாக டெல்லி சுல்தான் அந்த ஆட்சி வந்து முடிவுக்கு வந்திருக்கும். ஸோ இதன் மூலமாக இப்ராஹிம் லோடியை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லி சுல்தானகத்தின் கடைசி சுல்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கப்புறமா யார் வருவா? பாபர், அதாவது முகலாயர்கள் வந்து வர ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக டெல்லி சுல்தானத்தின் கடைசி சுல்தான் என அழைக்கப்படுபவர் யாரு? Ibrahim Lodi. Next question, consider the following statements and select the correct answer. Assertion என்ன கொடுத்துருக்காங்க? Branding of horses Dhak was introduced by Alauddin Khilji. Reason to avoid false musters. என்ன கொடுத்துருக்காங்க? பின்வரும் அறிக்கைகளை கருத்தில் கொண்டு சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். கூற்று ஏ, குதிரைகளுக்கு சூடு போடும் முறையை அலாவுதீன் கில்ஜி அறிமுகப்படுத்தினார். ஸோ அந்த முறைக்கு என்ன பேர்? தாக் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் then காரணம், போர் பயிற்சி அளிக்கப்பட்ட குதிரைகளை மாற்றாமல் இருக்க. ஸோ இதுதான் காரணமாக வந்து இருந்துச்சு. ஸோ இது ரெண்டும் கரெக்டாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ ஏ மற்றும் ஆர் என்பவை இரண்டும் சரியானவை. ஸோ குதிரைகளுக்கு சூடு போடும் முறையை வந்து அறிமுகப்படுத்துவர் யாரு? அலாவுதீன் கில்ஜி. ஸோ அந்த முறையை என்னன்னு சொல்கிறாங்க? தாக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா போர் குதிரைகளுக்கு எல்லாமே போர் பயிற்சி வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ அந்த போர் பயிற்சி வழங்கப்பட்ட அந்த குதிரைகளை வந்து மாற்றாமல் இருக்கணும் அப்படின்றதற்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த குதிரைகளுக்கு வந்து சூடு போடுவாங்க. தாக் முறை அப்படின்ற ஒரு முறையை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் நம்மளுக்கு எப்படி இருக்குது? கரெக்டாக தான் இருக்குது. Next question, Paipos, a form of sultanation to the king was introduced by. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? பைபோஸ் என்று கூறப்படும் அரசரை வணங்கும் புதிய வணக்க முறையை அறிமுகப்படுத்தியவர். ஸோ ஃபைபோஸ் அப்படின்றது அரசரை வணங்கக்கூடிய ஒரு புதிய முறை. அதாவது சுல்தானாக இருக்கக்கூடிய அந்த நபரோட காலை வந்து கழுவி வணங்கக்கூடிய ஒரு முறை தான் என்னது? பைபோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது சுல்தானுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் இதை வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி அறிமுகப்படுத்தி வச்சிருப்பாங்க. ஸோ யார் வந்து அறிமுகப்படுத்தினா அப்படின்னு பார்த்தோம்னா பால்பன் அவர்கள். ஸோ பால்பன் தான் என்ன பண்ணியிருப்பாரு? பைபோஸ் அப்படின்ற முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஸோ இதற்கு வந்து வங்காள ஆளுநர் வந்து ஒருத்தர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாரு. ஸோ அந்த வங்காள ஆளுநர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா துக்ரில் கான். ஸோ இதனால என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா பால்பன் வந்து இந்த வங்காள ஆளுநராக இருந்த துக்ரில் கானோட தலையை வந்து கொய்ய சொல்லியிருப்பாரு. ஸோ இதன் மூலமா பைப்போஸ் அப்படின்னு அழைக்கக்கூடிய அரசரை வணங்கும் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? பால்பன் அவர்கள். Next question, which land distribution system adopted by sultans of Delhi? Delhi சுல்தான்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நில விநியோக முறை. ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். நில விநியோக முறையை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. என்ன முறை அப்படின்னு பார்த்தோம்னா இக்தாதாரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த காலத்தில் நிலம் வந்து பெரிய மற்றும் சிறிய பகுதிகளாக பிரிச்சிருப்பாங்க, இக்தாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து யாருக்கு வந்து வழங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய அந்த நபர்களுக்கு காசுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிலங்களை வந்து பிரித்து வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த முறை தான் என்னது? இக்தாதாரி முறை. ஸோ இந்த இக்தாதாரி முறையை டெல்லி சுல்தான்களாக இருந்த அனைவரும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. ஸோ முறையின் பெயர் என்ன? இக்தாதாரி முறை. ஸோ இக்தாதாரினா என்னது? நில விநியோக முறை. Next question, who among the following was the founder of the Turkish dominion in India? அதாவது இந்தியாவில் துருக்கிய ஆதிக்கத்தை நிறுவியவர் யார்? ஸோ துருக்கிய ஆதிக்கத்தை இந்தியாவில் நிறுவியவர் டெல்லி சுல்தான்கள் அப்படின்னா துருக்கிய போர் வீரர்கள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவில் வந்து ஆட்சி முறையை கொண்டு வராங்க. ஸோ அப்படி துருக்கிய ஆதிக்கத்தை இந்தியாவில் நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குத்புதீன் ஐபக். ஸோ குத்புதீன் ஐபக் தான் அடிமை வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா துருக்கிய ஆதிக்கத்தை இந்தியாவில் வந்து நிறுவுறாரு. ஸோ அவர் வந்து வெற்றி கோபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய குதுப் மினாரை வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ இவர் வந்து மிகச்சிறந்த நிர்வாகியாக வந்து இருந்திருக்காரு. அதாவது புத்திசாலி அப்படின்னு மக்களால் வந்து அழைக்கப்பட்ட ஒரு நபர் தான் யாரு? குத்புதீன் ஐபக். ஸோ இந்தியாவில் துருக்கி ஆதிக்கத்தை நிறுவியவர் குத்புதீன் ஐபக். ஸோ இந்த வீடியோவில் டெல்லி சுல்தானில் இருக்கக்கூடிய previous year questions ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் usthadian academyக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.